الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சகாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. 33 ஆண்டுகளாக மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பிரெண்ட்ஸ் ஃபெடரேஷன் நடத்துகிற முப்பெரும் விழாவினுடைய தலைவர் உள்ளிட்ட நிர்வாகத்தின் அங்கத்தினர்கள் அத்துணை பேர்களுக்கும், சிறப்பு விருந்தினராய் கலந்து பேருரையாற்ற வருகை தந்திருக்கிற ஜல்லிக்கட்டு என்று சொன்னாலே இவரைத்தான் எல்லோரும் பார்ப்பார்கள். அற்புதமான சமூக சிந்தனையாளர், திரைப்பட இயக்குனர் ஜனாப் அமீர் சுல்தான் அவர்களையும், இளைஞர் அமைப்பை துவங்கி வைத்து வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கிற முன்னாள் தாம்பரம் காவல்துறை தலைவர் உயர்திரு முனைவர் எம் ரவி IPS அவர்களையும், 100 சிசிடி தானியங்கி கேமராக்களை துவக்கி வைத்து வாழ்த்துரை நிகழ்த்த வருகை தந்திருக்கிற கரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய இ சுந்தரவதனம் IPS அவர்களையும், இங்கே வருகை தந்திருக்கிற உலமாக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள், உங்கள் அத்துணை பேர்களையும் மர்ஹபன் அஹ்லன் வ சஹ்லா என்று ஈத் மிலன் வாழ்த்துக்களை சொல்லி குல்லாம் அன்தும் பிஹைர், இந்த ஆண்டு எப்படி சந்தோஷத்தோடும் திருப்தியோடும் நிம்மதியோடும் இருந்தோமோ இதை போன்று எல்லா ஆண்டுகளும் இருக்க வேண்டும் என்ற வாழ்த்துக்களை சொல்லி ஒரு சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து அமர ஆசைப்படுகிறேன். புராதனமான ஊரான பள்ளப்பட்டியில் பல்வேறு சமூக சேவைகளை ஆற்றி வருகிற இந்த பிரெஞ்சு ஃபெடரேஷன் நிர்வாகத்தின் அங்கத்தினர்களை பாராட்டுகிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இவர்களின் சேவையை கபூல் செய்தருள்வானாக, இவர்களை அல்லாஹ் அங்கீகரித்தருள்வானாக. 30 நாட்களும் நோன்பு நோற்ற அந்த சிறுவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக இவர்கள் அள்ளி தந்த பரிசுகள் நாமும் இங்கேயே பிறந்திருக்கலாமோ என்று எண்ண தூண்டுகிறது. அவ்வளவு பரிசுகளை அள்ளி கொட்டியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்று சமூகத்திற்கு என்ன தேவை என்பதை குறித்து சில செய்திகளை சொல்லி எனக்கு பின்னால் உள்ள பேச்சாளர்களுக்கு வழிவிட்டு அமர நான் ஆசைப்படுகிறேன். மூன்றே மூன்று செய்திகளை மட்டும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளுவேன். முதலாவது, உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய நெருக்கம் இன்றைக்கு சமூகத்தில் குறைந்து கொண்டே வருகிறது. உறவுகள் குறித்து சில செய்திகள், கல்வி குறித்து சில செய்திகள், சமூகம் குறித்து சில செய்திகள். இந்த மூன்றை மட்டும் உங்களோடு நான் பகிர்ந்து அமர ஆசைப்படுகிறேன். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு உறவுகளின் நிலை எப்படி இருக்கிறது? நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், பெற்றோர்களை மதிக்கிற அள்ளி கொடுத்த பெற்றோர்களுக்கு கிள்ளி கொடுக்க மனமில்லா பிள்ளைகள் இன்றைக்கு உருவாகி வருகிறார்கள். பெற்றோரை மதித்த காலம் மாறிப்போனது. அன்பிற்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். அறிஞர் அலியுல் கர்ரமல்லாஹு வஜஹ அழகாக சொல்லுவார்கள். ஒருவர், ஒரு தாய் வந்து சொல்லுகிறார், நான் கஷ்டப்பட்டு என் பிள்ளையை வளர்த்தேன், உருவாக்கினேன், ஆளாக்கினேன். கல்யாணத்துக்கு பிறகு என் பிள்ளை என்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டான். நீங்க தான் எப்படியாவது பேசி சேர்த்து வைக்கணும். நான் பெற்றெடுத்த பிள்ளை வீட்டை விட்டு போ என்று சொல்லிவிட்டான். அந்த அம்மா சொல்லுச்சு, இனிமேல் என்னால சம்பாதிக்க முடியாது, அலி ரலியல்லாஹு தஆலா, இப்னு அப்பாஸ், இந்த இரண்டு பேரும் ஒரு தடவை சொன்னால் 1000 தடவை யோசிக்க வேண்டும். உலகத்தில் எந்த அறிஞர்களும் யோசிக்காத வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். மகனை அழைத்து அலி ரலியல்லாஹு தஆலா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தம்பி, வயிற்றிலே இடமளித்த அன்னைக்கு உன் வீட்டிலே இடமில்லையா? அவள் வயிற்றிலே இடமளித்தவள். உலகத்திலே யார் வயிற்றிலே இடம் கொடுக்க முடியாது பெற்ற தாயை தவிர. உன் தாய் யார் தெரியுமா? அவள் தன் வயிற்றிலே இடம் கொடுத்தவள். அவளுக்கு உன் வீட்டிலே இடமில்லையா? சொல்லி முடிச்சிட்டு, தம்பி, படைப்புகளிலேயே கடினமானது கவலை. இந்த கவலையை மட்டும் உன் பெற்றோருக்கு கொடுத்து விடாத. நிறைய இரவல்கள் வருகை தந்திருக்கிறோம். அந்த கவலையை பெற்றோர்களுக்கு அளித்திருக்கிறோமா இல்லையா என்று ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டும். வந்த இளைஞன் கேட்கிறார், படைப்பிலேயே கடினமானது கவலையா என்று கேட்க, அலி ரலியல்லாஹு தஆலா அறிஞர் சொல்லுகிறார், நீ நினைக்கலாம் படைப்புகளில் கடினமானது மலை என்று. மலைக்கோட்டை, மலையை விட கடினமானது இரும்பு, மலையை உடைத்துவிடும். இரும்பை விட கடினமானது நெருப்பு, அதை உருக்கிவிடும். நெருப்பை விட கடினமானது தண்ணீர், அதை அணைத்துவிடும். தண்ணீரை விட கடினமானது காற்று, வேகமாய் உயர்த்திவிடும். காற்றை விட கடினமானவன் மனிதன், அதை தேக்கி வைப்பான். மனிதனை விட கடுமையானது போதை, அவனை மிகைத்துவிடும். போதையை விட கடினமானது தூக்கம், தூக்கம் போதையை மிகைத்துவிடும். தூக்கத்தை விட கடினமானது கவலை, இந்த கவலை தூக்கத்தை கெடுத்துவிடும். படைப்புகளில் கடினமானது கவலை. வாழ்நாளில் ஒரு காலத்தில் உன் பெற்றோருக்கு அளித்து விடாதே. அன்பிற்குரியவர்களே, கொஞ்சம் யோசிக்கிறோம். இன்றைக்கு பெற்றோர்களை கவலைப்படுத்துகிற பிள்ளைகளாக இருக்கிறோமா, அல்லது பெற்றோர்களை மதிக்கிற பிள்ளைகளாக இருக்கிறோமா? ஒரு நாவல் ஆசிரியர், நமக்கு என்ன அறிமுகமான நாவல் ஆசிரியர் ராஜகுமாரன். அவர் எந்த ஊரு ராஜகுமாரன்? யாராவது சொல்ல முடியுமா? மேலப்பாளையம். அவர் பெயர் அப்துல் காதர். சம்பாதிப்பார். முதல் மாத சம்பளத்தை அம்மாவிடத்திலே கொடுப்பார். இரண்டாவது மாத சம்பளம் அம்மா கையில. அம்மா சொல்லிட்டாங்க, டேய் தம்பி, வாப்பா படிக்க வச்சிருக்கிறாரு, அவர் கையில கொடுறா, நான் வாங்க மாட்டேன். திரும்ப திரும்ப அம்மாட்டே வர்ற. அந்த ராஜகுமாரன் சொன்ன வார்த்தை, அம்மா, இதுவரை தகப்பனின் கரம் மேல்கரமாக இருந்தது, என் கரம் கீழ்கரமாக இருந்தது, இப்படியே நான் வாழ்ந்து விட்டு போகிறேன். நான் என் தகப்பனின் கரத்தை விட மேலே செல்ல விரும்பவில்லை. என்ன உயரிய சிந்தனை! அவர் கொடுத்து நான் பெற வேண்டும்.
அவர் அள்ளி கொடுத்த கரம், நான் கிள்ளி கொடுக்கும் மனிதன். வேண்டாமா? முதல் மாச சம்பளம், கல்யாணம் முடிஞ்சு, கல்யாணம் முடிஞ்சுட்டு முதல் மாச சம்பளத்தை வாங்கிட்டு வர்ற வழியில ஒரு முழம் மல்லிகை போய் வாங்கிட்டு வர்றாரு. ஒரு பக்கம் அம்மா உட்கார்ந்துருக்கு, ஒரு பக்கம் மனைவி. அம்மா நினைக்கிறாங்க, நான் வளர்த்த பிள்ளை மாறுவன. மனைவி நினைக்கிறாங்க, இந்த அம்மாவுக்கு ரிட்டையர்மெண்டே இல்லையா, இந்த வீட்டை ஆள வந்த ராணி நம்ம தானே, சம்பளம் நம்மள்ட்ட தான் கொடுப்பாரு. ரெண்டு பேரும் மாறி மாறி யோசிச்சுட்டு இருக்கும்போது உள்ள நுழைஞ்சவர் ராஜகுமாரன். அந்த வீட்டுக்கு அவர் தான் ராஜகுமாரன். உள்ளே நுழைகிறார். நுழைஞ்ச உடனே அம்மா கையில மல்லிகை பூ கொடுத்துட்டாரு, மனைவி கையில சம்பள கவரை கொடுத்துட்டாரு. அம்மா கேட்டாங்க, வயசான எனக்கு ஏண்டா மல்லிகைப்பூ? அம்மா, உங்கள் கையால் என் மனைவிக்கு மல்லிகை சூடுங்கள், அவ்வளவு நன்றாக இருக்கும் அம்மா, உங்க கையால மல்லிகை சூடுங்கள் சொல்லிட்டு மனைவிட்ட சொன்னாரே, அந்த சம்பள கவரை அம்மா கையில கொடு, குடும்பத்தில் அம்மா செலவழித்தால் எவ்வளவு ஆனந்தம். அன்பிற்குரியவர்களே, இது குடும்பத்தை சிறப்பாக்கும் அற்புத அமைப்பு. இந்த மண்ணுக்கு என்று ஒரு மகத்துவம் இருக்கிறது. மதித்தல், உருவாக்குதல், ஆளாக்குதல், சிறப்பாக்குதல், பெற்றோர்களை உயர்வாக நினைத்தல் என்ற மதிப்பு பள்ளப்பட்டிக்கு பாரம்பரியமாக இருக்கிறது. அல்லாஹ் அதை நிரந்தரமாக்குவானாக இல்லையா? ரத்த உறவுகள், ரத்த உறவுகள், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவு சாதாரணமான உறவா? வலுவான உறவுகள். அந்த வலுத்த உறவுகள் என்றைக்குமே ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஆனா இன்னைக்கு அந்த உறவுகள் எல்லாம் விரிந்து கொண்டே செல்கிறது. ஒருவர் அழகாக எழுதியிருந்தார், நம்ம ஊர்கள்ல எல்லாம் பாத்ரூம் வெளியே இருந்துச்சு, உறவுகள்லாம் உள்ள இருந்துச்சு. என்னைக்கு அட்டாச் பாத்ரூம் உள்ள வந்துச்சோ, பாத்ரூம் உள்ள வந்துச்சு, உறவுகள் எல்லாம் வெளியே போனது. பாத்ரூம் என்று சொல்வது நான் கழிவறையை சொல்லவில்லை, அந்த இளைஞர் எழுதுகிறார், கழிவறையை சொல்லவில்லை. உள்ளம் எப்பொழுது கழிவறையாய் மாறியதோ உறவுகள் எல்லாம் வெளியே போனது என்று எழுதுகிறார். அன்பிற்குரியவர்களை யோசிக்க வேண்டும். அண்ணன் தம்பி உறவு எவ்வளவு ஆழமான உறவு தெரியுமா? ஆனா இன்னைக்கு அண்ணன் தம்பி பிள்ளைங்க பேசி பல வருஷமாச்சு, அண்ணனும் தம்பியும் பேசி பல வருஷமாச்சு. எனக்கு தெரிந்த உறவு நான் அடிக்கடி சொல்வதுண்டு, சென்னையில இறையில்ல கொடை வள்ளல், இறையில்ல கொடை வள்ளல், யாருக்கும் அள்ளித் தருகிற இறைநேசர். அவர் தம்பி துபாயில கிளீனிங் வேலை, ரெண்டு பொம்பளை புள்ள ஒரு பையன், ஊருக்கு உறவுக்கு எல்லாம் அள்ளி கொடுத்தவரு தம்பிக்கு மட்டும் விட்டாரு. வாழ்க்கை என்பது ஊஞ்சல் மாதிரி, ஏறியவர் இறங்குவார், இறங்கியவர் ஏறுவார். வாழ்க்கை ஊஞ்சல் மாதிரி. நம்ம நிறைய பேர்த்த பார்த்திருக்கிறோம், ஏறியவர்கள் இறங்கி இருக்கிறார்கள், இறங்கியவர்கள் ஏறி இருக்கிறார்கள்.
திடீர்னு தொடர் காய்ச்சல் அண்ணனுக்கு. என்னன்னா பிளட் கேன்சர். எல்லாத்தையும் வித்து வித்து செலவழிக்கிறாரு. அவரை பார்க்க சென்றிருந்த நேரத்தில் ஒரு அதிசயம் காத்திருந்தது. மருத்துவமனையில் அவர் தம்பிதான் அண்ணனுக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டு பேரும் பார்த்துட்டு அழுதாங்க. ஹஸ்ரத், ஹஸ்ரத், அண்ணன் சொன்னது இன்னும் நினைவில் இருக்கிறது. அன்றைக்கு ஹஸ்ரத் நிறைய பணம் இருந்துச்சு, என் தம்பிக்கு கொடுக்கணும்னு மனசு இல்லை ஹஸ்ரத். இன்னைக்கு நிறைய மனசு இருக்கு, கொடுக்க பணம் இல்லை ஹஸ்ரத். மனம் இருக்கிற நேரத்தில் பணம் இல்லை, பணம் இருக்கிற நேரத்தில் மனம் இல்லை. ஆனால் இந்த உறவுகள் வாழ்க்கையில் கிடைக்காத அரிய பொக்கிஷங்கள். உறவுகளை மதிப்பவர்களாய் மாறிப்போக வேண்டும். நபிகள் நாயகம் செய்த உபதேசத்தில் மிகச் சிறப்பான உபதேசம் எது? பெருமானார் உலகத்தில் எந்த தலைவரும் செய்யாத அற்புத சாதனையை செய்த நபிகள் நாயகம் ஹஜ்ஜத்துல் வதா இறுதி பேருரை அரபா மைதானத்தில் ஆற்றுகிறார்கள். கடைசியா என்ன சொன்னாங்க தெரியுமா? 90,000 பேர் எல்லாத்தையும் பார்த்து, இங்க உறவை முறித்தவர் யாராவது இருக்கிறீரான்னு கேட்டாங்க. 90,000 பேரை பார்த்து உறவை முறித்தவர் யாராவது இருக்கிறீரா? ஒரே ஒருத்தர் எந்திரிச்சு, எங்க மாமனார்ட்ட நான் பேசுறது இல்லைன்னாரு. பெருமானார் பேசிக்கொள்ளுங்கள் என்றார்கள். மாமனார் வேகமாக முந்திக் கொண்டார். மருமகன் கையை பிடிச்சு மன்னிச்சுக்கோ மாட்டார். நபிகள் நாயகம் கண்களில் கண்ணீர். வயதான பெரியவர் முந்திக் கொண்டார், நன்மையில் முந்திக் கொண்டார், நன்மையில் முந்திக் கொண்டார். எல்லாம் முடிச்சிட்டு நபிகள் நாயகம் இறைவனிடத்தில் பேசுகிறார்கள். இறைவா, நான் உன்னை சந்திக்க தயாராகிவிட்டேன். எந்த நிலையில் தெரியுமா? என் சமூகத்தில் உறவை முறித்தவர் ஒருவர் கூட இல்லை. என் சமூகத்தில் உறவை முறித்தவர் ஒருவர் கூட இல்லை. இந்த நிலை நமக்கு வரணும். உறவை முறிச்ச ஒருவர் கூட இருக்கக்கூடாது. அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, ரத்த உறவுகள், அக்கம் பக்க உறவுகள், ஜாதி மதம் கடந்து எல்லோரும் இணைந்து நிற்கிற அந்த வலு உலகத்தில் வேறு எங்கே இருக்கும் இல்லையா? அப்ப இந்த உறவை வலுப்படுத்த வேண்டும். இது முதல் வேலை. இரண்டாவது கல்வி. கல்வி இந்த சமூகத்தினுடைய உயிர். மார்க்கம் கல்வியை என்ன சொல்கிறது தெரியுமா? மாணவி என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? தர்மத்தில் சிறந்த தர்மம் ஐயு சதக்கத்தி அஃலல். உலகத்தில் எந்த அறிஞரும் சொல்லல, நபிகள் நாயகம் சொன்னாங்க. தர்மத்தில் சிறந்த தர்மம் எது தெரியுமா? நபி தோழர்கள் கேட்கிறாங்க. தர்மத்திலேயே சிறந்த தர்மம் எதுன்னு கேட்டாங்க. தர்மத்திலேயே சிறந்த தர்மம் எது?
எல்லாரும் நீங்களே சொல்லுங்க, நம்மள்ட்ட கேட்டா நம்ம சொல்லிடுவோம், தர்மத்திலேயே தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம், தானத்திலேயே சிறந்த தானம் இல்லையா? சில பேர் நிதானம், தானத்திலேயே சிறந்த தானம் கண் தானம் இப்படிலாம் சொல்லுவோம். ஆனா நபிகள் நாயகம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அன்து அல்லிமர் ரஜுலு ரஜுலா, ஒவ்வொருவரும் இன்னொருவருக்கு கல்வி தர வேண்டும். ஒருவர் இன்னொருவருக்கு கல்வி தர வேண்டும். அதனால 10 10 வருஷம் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை புரட்சி புரட்டி பாருங்க. மதீனாவுக்கு சென்று 10 10 ஆண்டுகள் எழுத படிக்க தெரியாத ஒருவர் கூட இல்லை. ஒரு 10 வருஷ திட்டம், எல்லாரும் எழுத படிக்க தெரிந்தவர்கள். அந்த பிலால் பேனாவை சரி செய்யறாரு, பேனா உடைஞ்சிருச்சு. அதை சரி செய்கிற போது அபூபக்கர் ரலியல்லாஹு வாங்கி சரி செய்கிற போது பெருமானார் சிரிக்கிறார்கள். ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்க, ஒடிந்து போன பேனாவை சரி செய்வது இடிந்து போன காபாவை கட்டுவதற்கு சமம் என்றார்கள். இந்த கல்வி அவ்வளவு முக்கியம், உயிருக்கு நிகரான கல்வி. இந்த கல்வி நான் ஏற்கனவே ஒண்ணு பேசி அனுப்பிச்சிருக்கிறேன், நீங்க எல்லாம் பார்த்திருக்கலாம், பயங்கரமா வைரல் ஆச்சு இல்லையா? இந்த நோம்பு கஞ்சி. அதனால நோம்பு கஞ்சி சாப்பிட வேணாம்னு நான் சொல்லவே இல்லை, நல்லா சாப்பிடுங்க, ஒன்னும் தவறு இல்லை. இந்த சமூகம் நோம்பு கஞ்சிக்கு மட்டும் வருடம் செலவழிக்கிற செலவு எவ்வளவு தெரியுமா? ஒரே ஒரு நோம்பு கஞ்சிக்கு முழு தமிழ்நாடு 10 கோடி ரூபாய். 30 நாளைக்கு எவ்வளவு ஆச்சு? நீங்க தான் சொல்லணும். 300 கோடி வெறும் ஒரு மாசம் 300 கோடி குடித்தே கழித்தே கழித்திருக்கிறோம், சாப்பிட்டே முடிச்சிருக்கிறோம். ஒரு 300 கோடி ஒரே ஒரு வருஷம். இந்த உம்மத்துல இந்த சமூகத்தில பணம் இல்லை என்று சொல்லவே முடியாது. வெறும் நோம்பு கஞ்சிக்கு மட்டும் ஒரு மாதத்தில் 300 கோடி ஒரு மெடிக்கல் காலேஜ் உருவாக்கிடலாம். எத்தனை ஆண்டு காலமாய், எத்தனை ஆண்டு காலமாய் இல்லையா இந்த சமூகம். ஆனா எத்தனை காலேஜ் நமக்கு இருக்கு? எத்தனை காலேஜ் இருக்குது? பிச்சையில எடுக்கிறோம், வெக்கமா இருக்கு, பிச்சை எடுக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, கேவலமா இருக்கு. ஒரு பள்ளப்பட்டி நினைத்தால், பள்ளப்பட்டியில் இருப்பவர்கள் நினைத்தால் தமிழகத்தில் இருக்கிற எல்லா நகரத்திலும் ஒரு காலேஜ் உருவாக்க முடியும். ஒரு காலேஜ், அது இன்ஜினியரிங்காக இருக்கலாம் அல்லது மருத்துவக் கல்லூரியாக இருக்கலாம். முடியாதது என்பது மனிதனின் வாழ்க்கையில் இல்லவே இல்லை. ஆனா நாம சாதிச்சது என்ன சாப்பாட்டுல மட்டும்தான். மனம் வருத்தமாக இருக்கு, வருத்தம் அளிக்கிறது. இனி கடந்த காலம் போகட்டும், இனி வருகிற காலம் எல்லா துறைகளும் அறிந்தவர்கள் நம் சமூகத்தில் இருக்க வேண்டும். எல்லா துறையும் உலகத்திலேயே சிறந்த மீடியா நம்மிடத்தில் இருக்கிறது. வார வாரம் வெள்ளிக்கிழமை அரை மணி நேரத்தில் உலகம் முழுக்க ஒன்று சேர்க்க முடியும். ஒரு பாங்குக்கும் ஒரு காமத்துக்கும் இடையில் உலகத்தை ஒன்று சேர்க்கிற வல்லமையும் ஆற்றலும் தைரியமும் நம்மிடத்தில் இருக்கிறது. ஆனால் இந்த சமூகம் கல்வி இழந்து ஆக அடிமைத்தனமான சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த காலம் போகட்டும், இனி வருகிற காலத்தில் எல்லோரும் கல்வியாளர்கள், எல்லோருக்கும் கல்வி. இந்த நபிகள் நாயகம் கொடுத்தது ரொம்ப அழகான கல்வி. என்ன தெரியுமா செஞ்சாங்க ரசூலுல்லாஹ்? கல்விக்கு உயிர் இருக்கிறது என்று சொல்லி, கல்விக்கு உயிரோட்டம். ஒரு மனுஷனுக்கு உயிர் இருக்கணும்னா தலை வேணும், கண்ணு வேணும், காது வேணும், மூக்கு வேணும், வாய் வேணும், கை கால் வேணும், உயிர் வேணும். இதெல்லாம் இருந்தா தானே மனுஷன். அப்ப கல்விக்கு தலை எது தெரியுமா? நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு மனுஷனுக்கு தலை இல்லைன்னா அவனுக்கு என்ன பேரு? என்ன சொல்லுங்களேன்? முண்டம். கண் இல்லைன்னா குருடு, காது இல்ல செவிடு, வாய் பேச முடியல ஊமை, கை கால் நடக்கல ஊனம், முடம். கலைஞர் இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பேர் வச்சுட்டாரு, மாற்றுத்திறனாளி, இல்லையா? அப்ப கல்விக்கும் உருவம் இருக்கிறது. வேறு எதுக்கும் நபிகள் நாயகர் சொல்லல, இதுக்கு மட்டும் சொல்றாங்க. கல்விக்கு உருவம் இருக்கிறது. கல்விக்கு தலை என்ன தெரியுமா? பணிவு. பணிவு என்ன அற்புதமான வார்த்தைகள். எந்த கல்வியிலே பணிவு இருக்கிறதோ தலை உள்ள கல்வி அங்கே இருக்கிறது என்று பொருள். கல்விக்கு ரொம்ப அவசியம் பணிவு. ஏபிஜே அப்துல் கலாம் சொன்னாங்களா இல்லையா, அந்த பணிவு. மரங்கள் கூட தலை நிமிர்ந்து நிற்கிற போது, தலையை கொடுக்கிற போது தலை நிமிர்ந்து நிற்கிறது. மரம் வெறும் தலையா இருக்கும் போது தலை நிமிர்ந்து நிற்கிறது. அதே மரம் பழத்தை கொடுக்கிற போது பணிந்துதான் கொடுக்கிறது. நான் சிம்லா ஆப்பிள கொடுக்கிறேன், ஆப்பிள் மேல போறதில்லை. நான் மாம்பழத்தை தரேன்னு சொல்லிட்டு மா மேல போறதில்லை. அது பழத்தை கொடுக்கிற போது பணிகிறது. கல்வி கூட கூட, பணம் கூட கூட, பதவி கூட கூட, அறிவு கூட கூட பணிவு வந்து விட வேண்டும். பணிவோடு உள்ள கல்விக்கு நிகர் உலகத்தில் எதுவுமே இல்லை, இல்லையா? அந்த கல்விக்கு ஒருவன் கஷ்டப்பட்டு விட்டால் வாழ்க்கையில் எப்பொழுதும் அவன் தோற்பதில்லை. பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு கசாப் கடைக்கு போற மாதிரி தான் இருக்கும், கஷ்டமா தான் இருக்கும். ஆடு கசாப் கடைக்கு போன மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த கஷ்டத்திற்கு பிறகு இந்த தமிழன் ஒப்பீடு காட்டுவான். தமிழனுக்கு நிகரா ஒப்பீடு காட்டுறதுல உலகத்தில் எவனும் முடியாது. தண்ணிக்கு எண்ணெய்க்கு சண்டை வந்துருச்சான். தண்ணிக்கு எண்ணெய்க்கு சண்டை. அப்ப இந்த தண்ணி எண்ணெயை பார்த்து சொல்லிச்சான், எனக்கு மேல ஒன்னைய ஊத்துனாலும் உனக்கு மேல எண்ணெயை ஊத்துனாலும் நீ தான் மேல இருக்கிற. தண்ணிக்கு மேல எண்ணெயை ஊத்தி பாருங்க, எண்ணெய்க்கு மேல தண்ணியை ஊத்தி பாருங்க, எதை மேல இருக்கும்?
எண்ணெய் தான் மேல இருக்கும். அப்ப இந்த எண்ணெய் சொல்லுச்சா, நான் மேல இருக்கிறத மட்டும் நீ பாக்குற, ஆனா நான் தேங்காயா இருந்தேன், என்ன சூரியன்ல போட்டு கொப்பரையா மாத்துனான், கடும் கஷ்டப்படுத்தினான், அப்புறம் செக்குல போட்டு அரை அரைன்னு அரைச்சான் இல்லையா, அப்புறம் புளி புளின்னு புளிஞ்சான். அத்தனைக்கும் நான் விட்டு கொடுத்ததால் இன்றைக்கு மேலே இருக்கிறேன். அத்தனைக்கும் விட்டுக் கொடுத்தவர், கல்வியிலே விட்டுக் கொடுத்தவர்கள் ஆக உயரத்தில் இருக்கிறார்கள். கல்விக்கு தடை பணிவு, கல்விக்கு கண். அல்லாஹு அக்பர். கல்விக்கு கண், பொறாமையை விடுதல், கல்விக்கு நாவு உண்மையை பேசுதல், கல்விக்கு காது சரியாக விளங்குதல். அது என்ன சரியா விளங்கணும்? ஒரு கல்வியாளன் எப்பயுமே ரொம்ப சரியா விளங்கணும். இந்த உலகம் அதிசயமானது என்பதை விளங்க வேண்டும். இந்த உலகத்தை விளங்கினவன் தான் அறிவாளி. இந்த உலகம் ரொம்ப அதிசயமானது. ஒரு 10-15 இளைஞர்கள் பள்ளப்பட்டியிலிருந்து கிளம்பி சென்னைக்கு போறாங்கன்னு வச்சுக்கோமே. நல்ல பஸ், பர்வீன் பஸ்ல டிக்கெட் எடுத்து சென்னைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. போற வழியில டீ குடிக்கலான்னு விழுப்புரத்துக்கு பக்கத்துல இடைநிறுத்தம். டீ குடிச்சிட்டு இருக்கும் போதே பஸ் கிளம்பிடுச்சு. அப்போ ஒரு இளைஞன் சொன்னா, நம்ம பஸ் கிளம்பிடுச்சு, சீக்கிரம் வாங்கடாங்களாம். இவன் வாங்கியிருக்கிற டிக்கெட் 1000 ரூபாய், 1.5 கோடி ரூபாய் பஸ், நம்ம பஸ் கிளம்பிடுச்சுங்கிறான். அவன் பஸ்ஸா? நம்ம பஸ் கிளம்பிடுச்சு, சீக்கிரம் வாங்க. இவர் பஸ்ஸா? அந்த டிக்கெட் இருக்கிற வரை இவர் பஸ், டிக்கெட் இருக்கிற வரை. அதே மாதிரி தான் உயிர், ரூஹ் என்ற உயிர் என்ற டிக்கெட் இருக்கிற வரை என் வீடு, என் கடை, என் பங்களா, என் கார், என் மனைவி, என் மக்கள், இந்த உயிர் போயிடுச்சுன்னு சொன்னா இவன் போட்ட ஆடையை இவனால் கலட்ட முடியாது, இவன் போட்ட செருப்பை இவனால் கலட்ட முடியாது. இதுதான் உலகம், இதுதான் உலகம். உலகத்தை புரிந்து வாழ்வது ஒரு முறை, அர்த்தத்தோடு வாழ்ந்து மரிப்பவன் தான் சிறந்தவன். வாழ்வது ஒரு முறை. மூத்தாகி இறந்து திருப்பி உயிரா வந்தவங்க யாராவது இருக்காங்களா? இல்லையா? கொரோனாவுக்கு முன்னாடி நீங்க பாருங்களேன், ஹஜரத் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாலாம், இப்ப கொரோனாவுக்கு பின்னாடி ஹஜரத் இருக்கீங்களான்னு கேட்கிறாங்க. போன் வந்தாலும் இருக்கிறீங்களான்னு கேட்கிறாங்க. அதனால வாழ்வது ஒரு முறை, அந்த ஒரு முறையும் கல்வியோடு கல்வியின் தேடலோடு வாழ வேண்டும். உலகத்துல சம்பாதிக்கலாம், ஆசைப்படலாம், தவறு இல்லை. ஆனா பேராசை மிகப்பெரிய தவறு. ஆசைப்படுறது தவறு இல்லை, பேராசை நான் சொல்றது உண்டு. ஆசைக்கும் பேராசைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. உதாரணம் சொன்னா புரியும். பொதுவாகவே இந்த நாய் வளர்க்கிற பழக்கம் இருக்கும் இல்லையா? பங்களாவுல நாய் வளர்க்கிறாங்க. அந்த நாய் அப்படி எட்டி பார்த்துட்டு இருக்கு. தெருவுல போன ஒரு சொறி நாய் அந்த நாய்கிட்ட நலம் விசாரிச்சான், நீ எப்படி இருக்கேன்னு. பங்களாவுல நான் சந்தோஷமா இருக்கிறேன், பால் கொடுக்குறாங்க, எனக்கு காய்ச்சல் வந்துருச்சுன்னு சொன்னா வெட்டினரி டாக்டர் வருவாரு, ஒரு 5 வருஷம் படிச்சுட்டு ஊசி போடுவாரு, நல்லா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன். அந்த தெரு நாய் சொறி நாய் சொல்லுச்சு, என்ன சந்தோஷமா இருக்கிறேன், நான் நினைச்சா பீச்சுக்கு போக போக முடியல, நான் நினைச்சா மீன் மார்க்கெட் போவேன், உன்னால போக முடியுமா? நான் நினைச்ச இடத்துக்கெல்லாம் போவேன், உன்னால போக முடியுமா? வெளியே வா, தஸ்தீக் பண்ணு, வெளியே வா. அப்ப இந்த பங்களா நாய் சொல்லிச்சான், ஒரு வாரம் பொறுங்க நான் வந்துடுறேன், ஒரு வாரம் பொறுங்க வந்துடுறேன். வெளியே வர்றதுக்கு எதுக்கு ஒரு வாரம்? இல்ல, நேற்று தான் எஜமானனும் எஜமானி அம்மாவும் பேசிட்டு இருந்தாங்க. எஜமானி அம்மா சொன்னாங்க, நம்ம பிள்ளைக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, பக்கத்து தெருவில் ஒரு பாய் இருக்கிறாரு, அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்னு அந்த அம்மா சொன்னோன்னு வந்துச்சே கோவம் எஜமானுக்கு. யாருக்கு? அந்த பாய்க்கா? நான் வளர்க்கிற நாய்க்கு என் பிள்ளை கொடுத்தாலும் கொடுப்பேனே தவிர அந்த பாய்க்கு நாய் சொல்லிச்சா புள்ள அழகான புள்ள கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க, ஒரு வாரம் பொறுக்கலாம், கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. அந்த அம்மா நினைத்தது ஆசை, பக்கத்து தெருவுல கொடுக்கலாம்னு நினைச்சது ஆசை. அந்த நாய் நினைச்சது பேராசை. கிடைக்குமா? இதை போன்றுதான் சமூகத்தில் உலகத்தின் மீது பேராசை. அதை இமாம் கஸ்ஸாலி அழகா சொல்லுவாரு, இந்த பேராசைக்காரன் இருக்கிறானே கல்வி ஜஸ்ஸா, கசாப் கடைக்கு அருகில் இருக்கிற நாய்க்கு சமம் என்கிறார். இந்த கசாப் கடை நாய் இருக்க இல்லையா, பக்கத்துல நிற்கும் போது கசாப் கடை காதர் பாய் அரை கிலோ அறுக்கும் போது நாய் நினைக்குமா, நமக்கு தான் பாய் அறுக்கிறாரு, எவனா வாங்கிட்டு போயிருவான். பெரிய துண்டா 2 கிலோ அறுக்கும் போது பரவாயில்லையே நாக்க பெருசா போடுமா, இன்னொருத்தன் தூக்கிட்டு போயிருவான் இல்லையா? இது போன்றுதான் பேராசை பெருநஷ்டம். அதனால உலகத்தை புரிந்து கொண்டு உலகத்தில் உயிராயிருப்பது கல்வி. ஒரு மனிதனுக்கு கல்வி கிடைத்து விட்டால் ஒழுக்கம், தன்னம்பிக்கை, உயர்வு எல்லாம் கிடைத்துவிடும். அதிலே முனைப்போடு செயல்படுபவர்களாய் மாற வேண்டும். அல்லாஹ் கபூல் செய்வானா. நிறைவான ஒரு செய்தி, சமூக அக்கறை இன்றைக்கு குறைந்து கொண்டே வருகிறது. சுயநலம் எப்பொழுது பெருகுமோ சமூகத்தின் மீது உண்டான அக்கறை குறையும். சமூக அக்கறையின் வெளிப்பாடுதான் இது போன்ற சங்கங்கள், சபைகள். ஒரே ஒரு வரலாறு சொல்லுவேன், நபிகள் நாயகத்தின் வரலாறு. நபிகள் நாயகத்தின் காலத்தில் அஹ்னப் அப்படின்னு ஒரு இளைஞர் இருந்தார். அஹ்னப் 18 வயசு இளைஞர், பசராவிலே வாழ்வார். நபிகள் நாயகத்தை சந்திக்கல. ஆனா யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களெல்லாம் முடிச்சு அனுப்பிக்கிட்டே இருப்பாரு. நீங்க போய் நாயகத்தை பாருங்க பாருங்க அனுப்பிக்கிட்டே இருப்பாரு. அவர் சந்திக்கவே இல்லை. நபிகள் நாயகமும் இறந்து போய் வஃபாத்தாகி விட்டார்கள். உமர் ரலியல்லாஹு சொல்லிட்டு மூத்தானாங்களாம். பசராவில இருந்து அஹ்னப்னு ஒருத்தர் வருவாரு, வந்தா உமரே அவரை புடிச்சு வச்சுக்கங்கன்னாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா ஹஜ்ஜின் நேரத்தில் யாரெல்லாம் பசராவிலிருந்து வருகிறார்களோ அஹ்னப் இருக்கிறாரா அஹ்னப் இருக்கிறாரா தேடி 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 கண்டுபிடித்து விட்டார்கள். தேடி தேடி பிடித்து விட்டார்கள். அஹ்னப் கிடைத்து விட்டார். ஒரு வருடம் உமர் ரலியல்லாஹு தஆலா அஹ்னப்பை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். ஒரு வருஷம். ஒரு வருஷத்துக்கு பின்னாடி வீட்டுக்கு போறீங்களான்னு கேட்டாங்க. வீட்டுக்கு போறீங்களா? போக ஆசை இருக்காதா? மனைவி மக்கள் எல்லாம் இருக்கிறார்கள், நான் போயிட்டு வர்றேன். உங்க வீட்டுக்கு என்ன தேவை கேளுங்கள், வாங்கி தருகிறேன். நாட்டின் ஜனாதிபதி சொல்றார், வீட்டுக்கு என்ன தேவை கேளுங்க, நான் வாங்கி தர்றேன்.
அப்ப அந்த இளைஞர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உமர் அவர்களே, உங்கள் ஆட்சியில் தான் ரோமாபுரி வெற்றி கொள்ளப்பட்டது, ஈஜிப்ட் மிஸ்ர் வெற்றி கொள்ளப்பட்டது, சிரியா வெற்றி கொள்ளப்பட்டது, எல்லாம் உங்கள் ஆட்சியில் வெற்றி, எல்லாம் செழிப்பாய் இருக்கிறது, எல்லாம் பசுமையாக இருக்கிறது. எங்கள் பசரா மட்டும் பாலைவனமாய் இருக்கிறது, பசரா மட்டும் பாலைவனம். நாட்டின் ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் என் குடும்பத்திற்கு எதையும் செய்ய வேண்டாம், என் பசராவுக்கு ஆறு வெட்டி கொடுக்க வேண்டும், என் சமூகத்திற்கு நீர் வேண்டும், எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு என் சமூகம் முக்கியம். உட்கார்ந்திருந்த உமர் ஓடி போய் நெற்றியிலே முத்தமிட்டு கட்டி தழுவி, இது போன்று 100 இளைஞர்கள் என்னிடத்தில் இருந்தால் உலகம் உமரின் கையில் இல்லையா? அப்ப இந்த சமூக அக்கறை எவ்வளவு வலுவாக இருந்தது. இன்னைக்கு சமூக அக்கறையின் வெளிப்பாடாய் 100 கேமராக்கள் பொருத்துகிற அற்புத நிகழ்வை இவர்கள் நிகழ்த்த இருக்கிறார்கள். மிக பெருமைக்குரிய விஷயம். அல்லாஹ் அக்பர். சமூகத்துக்கு என்ன தேவை? பள்ளிகள் எல்லாம் காலியாக இருக்கிறது. இந்த ஊர்ல ஒரு 20 பள்ளி இருக்குன்னா +2 படிக்கிற பையன் 10வது படிக்கிற பையனுக்கு டியூஷன் எடுக்கலாம். 5 நேரம் தொழுக போக பாக்கி நேரம்லாம் காலி தான். காலேஜ் படிக்கிற பையன் 12வதுக்கு டியூஷன் எடுக்கலாம். 4 பேர் முயற்சி செய்தால் போதும். அதே மாதிரி கவுன்சிலிங், படித்து 12ஆம் வகுப்பு முடித்ததற்கு பிறகு எந்த துறைக்கு செல்வது என்ற சமூகம் குழம்பிக் கொண்டிருக்கிற போது கவுன்சிலிங் முறைகள் படித்தவர்கள் உட்கார்ந்து கவுன்சிலிங் பண்ணி நீங்க பார்க்கலாம். சென்னைக்கு நீங்க சென்றவர்களுக்கு தெரியும், அழகாக உட்கார்ந்து அண்ணா நகர் கிழக்குல 2 இளைஞர்கள் உட்கார்ந்து ரெண்டே ரெண்டு இளைஞர்கள் என்னென்ன தேவை என்பதை பார்த்து பார்த்து செய்கிறார்கள். இந்த உருவாக்கம் இன்னொரு 10-15 ஆண்டுகளில் பெரிய மறுமலர்ச்சியை உருவாக்கிவிடும். அதே மாதிரி நம் அக்கம் பக்கம், நம் சமூகம், அண்டை உறவுகள், அல்லாஹ் அக்பர், எல்லோரோடும் இணக்கமாயிருந்து சமூகத்தில் வலுவாய் வாழ்ந்து வாழ்றது ஒரு முறை அர்த்தம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும், அர்த்தம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும். வாழ்ந்து மரிக்கிற தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்குவானாக. உறவுகளில் ஒற்றுமை வேண்டும், நமக்கு சிறப்பான கல்வி வேண்டும், சமூகத்தின் மீது அக்கறை வேண்டும். இது மூன்றையும் இறைவன் நிறைவாக தருவானாக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.